குழந்தைகள் விரும்பி சாப்பிடும் குர்குரே சிப்ஸ் பாக்கெட் ஒன்றில் செத்த எலி கிடந்த சம்பவம் திருப்பத்தூரில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் உணவு பாதுகாப்பு குறித்து மக்களிடையே பெரிய அச்சத்தை உருவாக்கியிருக்கிறது. திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அருகே இருக்கிற மல்லகுண்டா கிராமத்தைச் சேர்ந்த செல்லப்பாண்டி என்பவர் ஒரு கடையிலிருந்து Spot on Hyderabad veg biryani என்று பெயரிடப்பட்ட நான்கு குர்குரே பாக்கெட்டுகளை வாங்கியிருக்கிறார். அவற்றில் மூன்று பாக்கெட்டுகளை அவரது குழந்தைகள் சாப்பிட்டு விட்டார்கள். நான்காவது பாக்கெட்டை பிரித்து பார்க்கும்போதுதான் அந்த அதிர்ச்சி காத்திருந்தது. பாக்கெட்டுக்குள் ஒரு செத்த எலி கிடந்துள்ளது. அதிலிருந்து துர்நாற்றமும் வீசியுள்ளது. இதை பார்த்த குடும்பத்தினர் அதிர்ச்சியில் உறைந்து போயினர். ஏற்கனவே மூன்று பாக்கெட்டுகளை சாப்பிட்டு விட்டதால் தங்கள் குழந்தைகளின் நிலை என்ன ஆகுமோ என்று அவர்கள் பயந்து போனார்கள். இந்த சம்பவம் குறித்து கடைக்காரரிடம் சொன்னபோது, நாங்களும் வெளியிலிருந்துதான் வாங்குகிறோம், எங்களுக்கு ஒன்றும் தெரியாது என்று சொல்லி அனுப்பி வைத்திருக்கிறார்கள். இதனால் செய்வதறியாமல் திகைத்த செல்லப்பாண்டி இறந்த எலி கிடந்த அந்த குர்குரே பாக்கெட்டை வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் பரவ செய்துள்ளார். குழந்தைகள் சாப்பிடும் பொருளை கூட பொறுப்பில்லாமல் தயாரிக்கிறார்களா என்று கேள்வி எழுப்பிய செல்லப்பாண்டி, சம்பந்தப்பட்ட நிறுவனம் உடனடியாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும், இனி இது போன்ற தவறுகள் நடக்கக்கூடாது என்றும் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த சம்பவம் நாட்றம்பள்ளி பகுதியில் பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.
சார், எலி இருக்குது சார். எலி செத்து போயிருக்கு சார். அதில் எலி செத்து போயிட்டு ஓவர் ஸ்மெல் சார் அது. ஸோ கண்டிப்பாக தம்பி ஏதாவது சாப்பிட்டு வந்து எதனா ஆயிருந்தா ரொம்ப கஷ்டம் சார். ஸோ ஒன்றும் இல்லை சார். இப்போ என்னன்னா, அந்த மாதிரி இனி வரும் காலங்கள் அந்த மாதிரி தவறு நடக்காமல் அந்த கம்பெனி மேலே ஆக்ஷன் எடுக்கணும் சார். அந்த மாதிரி பண்ணக்கூடாது சார் அவங்க. ஏன்னா இப்போ தம்பி சாப்பிட்டு ஏதாவது ஆயிருந்தா யாருமே திருப்பி தர முடியாது சார். போனால் சப்போஸ் உயிரோ இல்லை வேறு ஏதாச்சும் ஆனால் திருப்பி யாராலும் தர முடியாது. ஸோ அதனால் அந்த கம்பெனி மேலே மட்டும் ஒரு நடவடிக்கை எடுக்கிற மாதிரி நான்
இல்லை, இதை தவிர வேற எதனா
இந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி வந்து இது மாதிரிலாம் இல்லாமல் எவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருக்காங்க, அதன் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறோம்.
ஓப்பன் பண்ணாதுக்கு முன்னாடி சார் நியாயமாக நான் கொடுத்தேன்.